பல வருட அழுக்கான சோபாவையும் க்ளீன் பண்ண ஒரு மூடி இருந்தாலே போதும். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வெது வெதுப்பான வெந்நீர் சேர்த்துருக்கேன். இது கூடவே துணி துவைக்கிற லிக்விடு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். 2 மூடி வினிகர் சேர்த்துருக்கேன். இப்போ இதையெல்லாம் நல்லா ஒன்றா வந்து கலந்து விட்டுக்கலாம். நமக்கு ஒரு மேஜிக்கான ஒரு லிக்விடு வந்து ரெடி ஆயிருச்சு. க்ளீன் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த லிக்விடு. ஒரு கனமான டவல் ஒன்று எடுத்திருக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த கிளீனிங் லிக்விடில் இந்த டவலை நல்லா இந்த மாதிரி முக்கிட்டு லைட்டாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. ரொம்ப புழிஞ்சிராண்டா, லைட்டாக மட்டும் புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்காக ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டு டவலை கீழே விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு இந்த மாதிரி மூடி எல்லார் வீட்லேயும் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா குக்கரோட மூடி கூட எடுத்துக்கோங்க. மூடியை இந்த மாதிரி வச்சுட்டு டவல் எல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு ரப்பர் பேண்ட் வந்து போட்டுக்கோங்க. நமக்கு பிடிச்சி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பல வருட அழுக்கான கறை இருந்தாலுமே சோபால வந்து க்ளீன் பண்ணி கொடுக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோபால எல்லா பக்கமுமே இந்த மாதிரி சோடா உப்பை தூவி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு தூவி விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மூடியை இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா சோபால இருக்கக்கூடிய விடாப்பிடியான அழுக்கு கறை எல்லாமே வந்து போயிடும். டவலை நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க லிக்விடில் முக்கி புழிஞ்சிட்டு மறுபடியும் இந்த மாதிரி ஒரு 3 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா சோபால இருக்கிற அழுக்கெல்லாம் போய் சோபா பார்க்கறதுக்கு புதுசு போல நல்லா பள பளன்னு இருக்கும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணீங்கன்னா நம்ம கையும் வலிக்காது, சோபால இருக்க அழுக்கு எல்லாம் போய் சோபாவும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். க்ளீன் பண்ணி முடிச்சிட்டு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் சோபா ரொம்ப அழுக்காக இருந்தது. இப்போ நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் ஃபேனை மட்டும் போட்டு விட்டுட்டீங்கன்னா நல்லா காஞ்சிரும். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.